உன் கல்யாணத்தில் நூறு பவுன் நகை போடுறேன், நீ கோல்டு அடிச்சிட்டு வரணும் ஒலிம்பிக்கில். ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சேருவோம், திரும்புங்க திரும்புங்க. ஆமாம், ஸ்பெல்லிங் என்னம்மா?
ஓகே ஓகே, கண்டிப்பா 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 கண்டிப்பா.
A R T H
I K K.
I Karthika. இன்னைக்கு என்ன தேதி? ரெண்டா?
ஆமாண்ணே, ரெண்டு தான், ரெண்டு.
ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தஞ்சி. உங்கள் முதுகு இன்னைக்கு தான் உருப்படியாக பயன்பட்டு இருக்கு.
ஆமாம்,
ஏன்னா நம்ம முதுகு நம்மளே பார்க்க முடியாது.
கண்டிப்பா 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 சார்.
சாரி, என்ன கோச்சிங் போடணும் சார்.
Okay sir.
ஆமாம், சும்மா இது ஒரு ஊக்கத்தொகை. தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட சாதனைகளை நீங்கள் கொண்டு வரணும். இந்த கிக்கு விஜயகாந்த் வந்து இப்படி பிடிச்சி பேக்கு கடிச்சார்னா அப்படி அடிப்பார். அது அந்த எதிராளியில் உள்ளவங்க மேலே லெக்கை போட்டு இப்படி பாஞ்சு வர்றாங்க. வரையலாமா? இங்கே பார், இந்த எலும்பு ரொம்ப முக்கியம். இந்த பாருங்க, இதை விட விடுங்க சொல்லி கொடுத்துருக்கீங்க. தலையை உள்ளே இழுத்துக்கணும். இது முண்டாஸ், ரைட் முண்டாஸ்னால் இந்த எலும்பை போடணும். இந்த எலும்பு தான் வரும். அப்படி ஒன்று போயில மெதுவாக இதை போட்டு கொண்டு போயிடலாம். லெஃப்ட்டுக்கு வரையில் இதை போடுங்க, நடுவில் வரையில் இதை மட்டும் விட்டுறாதீங்க. பேக் ஸ்பெயின் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாஸ்டர் சொல்லிக் கொடுப்பாங்க. தயவு செஞ்சு வாங்க, வாரத்துக்கு ஒருக்கா இங்கே வந்து தமிழ்நாடு முழுக்க இதை உற்சாகமாக இருக்குது இந்த மூமெண்ட்டு. இந்த குழந்தைய தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக பாராட்டுறதா நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
இல்லை, அங்கே சார் பார்ட்டி.
பாய். இல்லை, ஆகா ஆகா. இந்த வணக்கம்மா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நல்லா சார்.
வாங்க வாங்க. ஆகா ஆகா.
ஆ, இல்லை இல்லை,
வாங்க வாங்க. இந்த தம்பி
இந்த பக்கம், இந்த பக்கம்.
எங்க
ஆ, நிழல் சார்.
உங்க வீட்டுக்கே விளையாண்டு இருந்தேன்னு சின்ன சந்தை பந்துக்கள் எல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குமே. நம்ம வாழும் இடம் தானே முக்கியம். எங்க காலையில கபடி எங்க விளையாடுவீங்க?
இங்கே தான் சார், அந்த கிரவுண்டில் தான் சார் விளாடுறோம். அந்த பார்க்கு.
இந்த சின்ன கிரவுண்ட் இல்லையா?
ஆமாம்.
எங்க இன்டர்நேஷ்னல் பிளேயரு மேட்டில் விளையாடுறவங்க. அம்மா நீ வாழ்கமா. கபடியில் ஒலிம்பிக்கில்
அந்த இதை போட்டுக்கங்க. ஆ
ஒலிம்பிக்கில் தங்கம் அடிக்கிறீங்க.
தம்பி பிடிங்க. சால்வை கொண்டப்பா,
ஆமாம், வச்சுக்கோங்க.
சால்வையை கொண்டப்பா. சரி திரும்புங்க திரும்புங்க. ஆமாம், ஸ்பெல்லிங் என்னம்மா?
ஓகே ஓகே, கண்டிப்பா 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 கண்டிப்பா.
A R T H
I K K.
I Karthika. இன்னைக்கு என்ன தேதி? ரெண்டா?
ஆமாண்ணே, ரெண்டு தான், ரெண்டு.
ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தஞ்சி. உங்கள் முதுகு இன்னைக்கு தான் உருப்படியாக பயன்பட்டு இருக்கு.
ஆமாம்,
ஏன்னா நம்ம முதுகு நம்மளே பார்க்க முடியாது.
கண்டி கண்டிப்பா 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 சார்.
சாரி, என்ன கோச்சிங் போடணும்னு சார்.
Okay sir.
ஆமாம், சும்மா இது ஒரு ஊக்கத்தொகை. தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட சாதனைகளை நீங்கள் கொண்டு வரணும். இந்த வாங்க தம்பிங்களா, வாங்க.
வாங்க எல்லாம் வாங்க வாங்க வாங்க.
நீங்கள் வெளியில இருந்து வாங்க, வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க, பின்னாடி இருந்து வாங்க, பின்னாடி இருந்து.
நீங்கள் சென்டரில் வாங்கம்மா, சென்டரில் வாங்கம்மா, இங்கே வாங்க.
இது ஒரு அற்புதமான தருணம்.
ஆனால் ஆடியோ போட்டுருவேன் ஒரே
இந்த குழந்தைய
ஆனா ஒரே அண்ணா ஒரே ஒரு நிமிஷம் மைக்.
நிமிஷம். ஆனால் ஆடியோ போட்டுருவேன் ஒரே நிமிஷம்.
அந்த மாதிரி பல நிறுவனங்கள்லாம் இவங்க ரோல் மாடலாக அம்பாசிடராக அவங்கள வைக்கணும். சுஜி எந்த பிளேயருங்க?
ஆ எங்கள் வீட்டில் தான் சார் இருக்காங்க.
இந்த பகுதி தானா?
இந்த இங்கே தான் சார் நம்ம கடை.
அவங்க காலில் அடி எதுவும் பட்டுச்சோ?
இல்லை இல்லைங்க சார், இல்லை.
ஆ, பார்க்க இங்கே பாருங்க, இந்த பொண்ணு கொஞ்சம் சாதாரணமான ஒரு சாந்தமான முகம். ஆனால் கபடியில் ஆவேசம்னா அப்படியே ஒரு ஆவேசமாக ஆடுறாங்க. ரைட்டில் ரைடு போனாங்கன்னா அடித்து ஒரு புளியங்காய் உழுப்பிட்டு தான் வர்றது. அது எப்படி நல்ல மார்ஷல் ஆர்ட் சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. மாஸ்டர் ராஜு, கங்க்ராட்ஸ் கங்க்ராட்ஸ்.
நன்றி நன்றி.
அதாவது பெண்களுக்கு அவயங்கள் ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு வயிறு, கர்ப்ப பை, இந்த இதுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் கம்பெனியும் ஸ்பான்சர் பண்ணணும். பண்ணியிருக்கீங்களா இது வரைக்கும்?
ம் இன்சூரன்ஸ்.
தமிழ்நாடு முழுக்க சாதாரண இன்சூரன்ஸாக இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு உராய்வு, ஒரு சின்ன பாதிப்பு எலும்புகளில், இதுகளில், மூட்டுகளில் ஆனால் கூட ஒரு கோடி பத்து லட்சம் இந்த மாதிரி நஷ்ட ஈடாக உடனே கொடுக்கப்படணும். ஏன்னா அதுக்கு ஈடு இணை கிடையாது. பிளேயருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து தமிழ்நாடு அரசு மாண்புமிக்க முதல்வர் அவர்களுக்கு தாழ்மையுடன் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவங்க கூட நான் நடிச்சிருக்கேன். இதை ஒரு கருணை மனுவாக எடுத்து அவங்க செய்ய வேண்டிய கடமைகள் பல அடித்தட்டு மக்கள் மேலே எழுந்து வரையில் அதே நேரத்தில் இந்த ஒரு விஷயமும் சொல்லி ஆகணும். இந்த நெல் மூட்டைகள்லாம் விவசாயிகளது அப்படியே முளை விட்டுருது. தயவுசெய்து உடனே மிகப்பெரிய குடோன்கள் தமிழ்நாடு முழுக்க தேவையான இடங்களில் கட்டப்படணும். ஏன்னா வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலாரை வாழ்த்துற வள்ளலார் இப்படி வாழ்ந்துட்டுருக்கு இந்த பூமி. வள்ளலார் இந்த மாதிரி இதை பார்த்தாருன்னா ரொம்ப நொந்து போயிடுவாங்க. இது ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு இந்த குழந்தையின் மூலம். இது இவங்களோட வெற்றி இல்லை. பார்த்துட்டு இருக்கவங்க சில பொறாமைப்படலாம் கொள்ளலாம், என்னடா அப்படின்னு. இனிமேல் தான் அவங்க குவிக்க இருக்காங்க. தமிழகம் முழுக்க எல்லா அந்த கபடி குழு ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே சரியாக கட்டமைக்கணும். அதுக்கு ஒரு அரசியலே இருக்கக்கூடாது. அந்த வினேஷ் போகத் பாருங்கள், எவ்வளோ பெரிய, அதாவது தங்கம் நம்ம நாடே தட்டி தங்கத்தை கொடுக்க விடாமல் பண்ணின சம்பவம். அவ்வளோ அரசியல் இருக்குது, மறக்க முடியாது. அந்த பொண்ணு வெயிட்டை ஒரு ஒரு சந்தோஷத்தில் கூட வெயிட் ஏறும். டாக்டர்களை கன்சல்ட் பண்ணால் தெரியும். ஐம்பது எண்பது போட்டிகளில் தொடர்ந்து ஜெயிச்ச ஒரு ஜப்பனீஸ் ரெஸ்லரை மல்யுத்த வீராங்கனை அடித்து பொல்லி போட்டு ஜெயிக்கிறாங்க. ஆனால் தங்கம் கொண்டு வர்றதுக்கு நம்ம நாடே உதவலை. அவ்வளோ பெரிய அரசியல். அப்போ இந்த பொண்ணு எவ்வளோ பெரிய அரசியலை சந்திச்சிருக்குன்னு பாருங்கள். அதாவது ஒன்று பார்த்தா அந்த அது எங்கே நடந்தது, அந்த பீகார் ரெஃப்ரி ரெஃப்ரி தான் எட்டு புள்ளிக்கு மேலே அவன் அந்த பீகார் டீமை கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு அநியாயமாக அழிச்சாட்டியம் பண்ணி அலுவனி ஆட்டம் ஆடுறான், தடுக்க முடியல. அதுக்கெல்லாம் ஒரு குழு அமைக்கணும். என்னோட தாழ்மையான வேண்டுகோள், தமிழக அரசு இமீடியட்டாக ஒரு குகேஸுக்கு, இப்போ அது வந்து உட்கார்ந்து விளையாடுற விளையாட்டு, அது என்னதான் மூளை விளையாட்டுனாலும் இது உடல் பொருள் ஆவி அனைத்தும். இது கபடி நம்ம பாரம்பரியம், நம்ம பாரம்பரிய விளையாட்டு. மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு, இதுகளெல்லாம் இது கபடி இல்லாமல் இல்லை. தமிழ்நாட்டோட அடையாளமே இந்த கபடி தான். அதில் ஒரு இந்த இளம் புயல் இந்த பொண்ணு ஆ கார்த்திகா, Kannagi Nagar Karthika எக்ஸ்பிரஸ் தங்கம் அடிச்சுட்டு வர்றீங்க. சென்னையிலேருந்து டெல்லி போகிறதுக்கு Kannagi Nagar Karthika எக்ஸ்பிரஸ்ன்னு வைக்கிறாங்க. நீங்கள் தங்கம் எத்தனை வருஷம், எப்போ ஒலிம்பிக் வரும்?
ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் சார்.
பதினோரு வருஷம்.
பதினோரு வருஷமா?
அதுக்கு இடையில ஏசியன் கேம்ஸ் வருது சார் அடுத்த வருஷம் செப்டம்பர்
அதெல்லாம் அடித்து தள்ளிடுவாங்க. இந்தியா டீமுக்கே கேப்டனாக நீங்கள் தான் இருக்கணும். அதுக்கு உண்டான ஸ்டெப்பை எடுங்க.
ரெண்டாயிரத்தி முப்பதுல. ஆ
விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு மீண்டும் கேட்டுக்கிறேன், இந்த குழந்தைக்கு உண்டான எல்லா கட்டமைப்பையும் செஞ்சு, ஏன்னா மற்ற அரசியலை பார்த்துட்டோம், இந்த பீகார் ரெஃப்ரி எப்படி பிஹேவ் பண்ணாங்கிறத பார்த்துட்டோம். அந்த இடையூறுகளை இனிமேல் சந்திக்கக்கூடாது. அவ்வளோ மன உறுதியோடு நீங்கள் ரெண்டாயிரத்தி
முப்பத்தாறு சார்.
முப்பத்தி ஆறு.
பாய் மனுஷா ஒலிம்பிக் எத்தனை வருஷத்துக்கு ஒருக்கா நடக்குது?
ஒலிம்பிக்ல அப்போ வருது சார். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி சார். அந்த டைம் தான் கபடி இன்க்ளூட் பண்றாங்களா சார்?
அது முடியாது. நம்ம பண்ண வைக்கிறோம், நம்ம எதுக்காக இருக்கிறோம்? நம்ம தான் முதல் குடியாச்சே. ஏ என்னப்பா இது, ஏன் அப்படி?
இது வரைக்கும் கபடி ஒலிம்பிக்ல கபடி இல்லைங்க சார்.
ஏன் அதுக்காக விளையாட்டை விளையாட்டுன்னு எழுத முடியுமா? என்னப்பா கொடுமை இது? இது நல்ல விஷயம் நீங்கள் பண்ணினது. அதுக்கு ஒரு இயக்கம் ஏதாவது ஒன்று செய்யணும். பாரம்பரிய விளையாட்டு உலகத்தின் முதல் குடி, அவங்களோட விளையாட்டு. பஞ்சாப் வீரர்கள் பயங்கரமாக விளையாடுவாங்க, பல நாடுகள் விளையாடுது, புரியுதுங்களா?
இன்னொரு சின்ன வேண்டுகோள், இதை இந்த செய்தியாளர்கள் இந்த சூப்பர் சுப்பராயன், ராகேஷ், ராக்கி ராஜேஷ், இப்படி பல ஃபைட் மாஸ்டர் இருக்காங்க. அவங்க இவங்களை சந்தித்து அந்த காட்வீல், அப்புறம் அந்த அப்சாட்டு, அந்த முண்டாஸ், ஒரு சில இதெல்லாம் கற்றுக்கிட்டு அதில் இதில் சட்டப்படி சரியாக மிங்கிள் பண்ணாங்கன்னா இவங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கீங்க.
சமாசார்.
கிக்கு விஜயகாந்த் வந்து இப்படி பிடிச்சி பேக்கு கடிச்சார்னா அப்படி அடிப்பார். அது அந்த எதிராளியில் உள்ளவங்க மேலே லெக்கை போட்டு இப்படி பாஞ்சு வர்றாங்க. வரையலாமா? இங்கே பார், இந்த எலும்பு ரொம்ப முக்கியம். இந்த பாருங்க, இதை விட விடுங்க சொல்லி கொடுத்துருக்கீங்க. தலையை உள்ளே இழுத்துக்கணும். இது முண்டாஸ், ரைட் முண்டாஸ்னால் இந்த எலும்பை போடணும். இந்த எலும்பு தான் வரும். அப்படி ஒன்று போயில மெதுவாக இதை போட்டு கொண்டு போயிடலாம். லெஃப்ட்டுக்கு வரையில் இதை போடுங்க, நடுவில் வரையில் இதை மட்டும் விட்டுறாதீங்க. பேக் ஸ்பெயின் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாஸ்டர் சொல்லிக் கொடுப்பாங்க.
ம் ஆ.
தயவு செஞ்சு வாங்க, வாரத்துக்கு ஒருக்கா இங்கே வந்து தமிழ்நாடு முழுக்க இதை உற்சாகமாக இருக்குது இந்த மூமெண்ட்டு. இந்த குழந்தைய தமிழ்நாடு ஒட்டுமொத்தமாக பாராட்டுறதா நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு நீங்கள் ஒலிம்பிக்கு முன்னாடி கொண்டு வரணும். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தானே, இப்போ அடுத்த ஒலிம்பிக் எப்போ இருக்குது?
அடுத்த ஒலிம்பிக்கு வந்துடும் சார் கூடிய சீக்கிரத்தில்.
அதிலே வருவோம், அதில் கொண்டு வர்றேன் கபடியை. அப்புறம் எதுக்கு நம்ம இருக்கோம்? ஏய் தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடானா இதானா கொண்டு வர்றோம். அதுக்குரிய ஸ்டெப்பை எடுக்கிறோம். உன் கல்யாணத்தில் நூறு பவுன் நகை போடுறேன், நீ கோல்டு அடிச்சுட்டு வரணும் ஒலிம்பிக்கில். ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். கோச்சுக்கு தான் மிகப்பெரிய பாராட்டு கொடுக்கணும். இது ஒரு இளம் வித்தகராக இருக்கார், கலை வித்தகராக. நீங்கள் எல்லோரும் உங்கள் அக்கம் பக்கம் இருக்கணும், ஆதரவு கொடுங்க. தமிழ்நாடு அரசு கூகேஸ்க்கு செஞ்ச அளவுக்கு குறைந்தபட்சம் பத்து கோடியை கொடுத்து அவங்களுக்குரிய இல்லங்கள்லாம் கட்டி கொடுக்கணும். அது இவங்களுக்கு மட்டும் அது சேர்றதில்லை, மிகப்பெரிய ஒரு பெயர். இன்றைக்கி ஆசியன் கேம்ஸில் ஒரு பொண்ணு அடிச்சுட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத இதை விட்டுறக்கூடாது. இதை அப்படியே கொண்டு போகணும். கீப் it up, ஓடிக்கிட்டே இருமா, வரேம்மா. நன்றி நன்றி நன்றி.
நன்றிங்க சார்.
அதெல்லாம் சொல்ல வேணாம், அதெல்லாம் சொல்ல வேணாம்.
ஃபோட்டோ மட்டும் ஃபோட்டோ மட்டும் சார், ஃபோட்டோ மட்டும் ஃபோட்டோ மட்டும் ஒன்று எடுத்துக்கலாம் சார்.
ஏய் என்ன மேன் பயந்து பயந்து. ஆ வாங்க வாங்க. இது வரைக்கும் என்ன எடுத்தாங்க?
இல்லை இல்லை, வீடியோ வேணாம் சார்.
இல்லை, வீடியோ அது
வாங்க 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 வாங்க.
அம்மா, நீங்கள் சென்ட்ரல் இல்லைங்கம்மா. இல்லை இல்லை சார், இது கொடுக்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ
அப்படிலாம் இல்லை, வாங்க வாங்க.
சும்மா ஒரே ஒரு இது மட்டும்.
பேப்பர்.
ஆ வேணாம்ப்பா, பப்ளிசிட்டி கொடுத்தாச்சுப்பா, விடுப்பா.
இல்லை இல்லை சார், இல்லை இல்லை சார், சும்மா இல்லை இல்லை சார், ஃபோட்டோக்கு சார், ஃபோட்டோக்கு நீங்கள் ஃபோட்டோ.
நன்றி நன்றி
ஓகேண்ணா, ஓகே.
நன்றி நன்றி.
ஓகே.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல வேணாம்மா. இன்னொன்று ஃபுட்டும் பாருங்கள், அன்அடல்ட்ரேட்டட் ஃபுட்டு கொடுங்க. இந்த காய்கறி எல்லாம் நஞ்சாயிடுச்சு. ஒரு பப்பாளி பார்த்தா இவ்வளோ பெருசாக இருக்குது, கொய்யாக்காய் இவ்வளோ பெருசாக இருக்குது, எல்லாமே நஞ்சு ஊட்டப்பட்ட விஷம் உரமிடப்பட்ட. அதில் சாப்பிட்றதுக்கு இந்த எனர்ஜி ட்ரிங்க் அது இதுன்னு குடிச்சிடாதீங்க. எங்கே போனாலும் குடிக்காதீங்க, ஜாக்கிரதையாக இருங்க. நம்ம என்ன க Natural food, அன்அடல்ட்ரேட்டட் ஃபுட்டாக பாருங்க. ஆடு கோழி மாதிரி எல்லாத்துலேயும் பண்ணலாம். ஒரு காய்கறி எல்லாம் தக்காளி பார்த்தீங்கன்னா நாலு மாதம் கெடாமல் இருக்குது. எல்லாமே மார்க்கெட்டிங். இதெல்லாம் இந்த உணவுத்துறை கட்டுப்படுத்தி இந்த குழந்தைகளுக்கு உண்மையான உணவுகள் சேர்றதுக்கும் ஏற்பாடு பண்ணணும். கடுமையான ஸ்டெப் எடுக்கணும். தமிழ்நாடு அரசுக்கு மீண்டும் மீண்டும் கைகூப்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த கார்த்திகா என்ற குழந்தையை ஒலிம்பிக்கில் தங்க மெடலுக்கு அடித்து கொண்டு வர்ற வரைக்கும், அதுக்கு அப்புறமும் ஒட்டுமொத்த தமிழ்நாடையும் வெற்றி பெற செய்யுங்க. உங்களை வாழ்த்தும். நன்றி, வணக்கம்.
ஆனால் நீங்கள் கபடி பிளேயர் தானே? கபடி கபடி.
ஆ விளையாடுங்க விளையாடுங்க. ஞாபகம் வந்துட்டு பல்லவட்டி ஸ்கூல்ல விளையாடுல ஏழு பேரை அடிச்சு இப்படி வந்தாருன்னா அந்த முதுகு மேல அந்தரப்பட்டி அடிச்சு எல்லாத்து மேலேயும் உருண்டு இப்படி வந்து வந்துருவார். அந்த இது இவங்க பண்றாங்க, பாய்ச்சல் பண்றாங்க. அப்புறம் இன்னொன்று இந்த இடத்துல உங்களுக்கு தலைமையான வேண்டுகோள் வைக்கிறேன். தமிழ்நாடு வா வாப்பா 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 வெங்கடேசன், ஏன் லேட்டாக வர்றேன்? ஆ பிஸ்னஸ் மேன். ஆ வாங்க தம்பி, வாங்க தம்பி, ஐயா வாங்க, நில்லுங்க, நீங்கள் நிற்கலாம், தப்பு இல்லை, உங்கள் ஏரியா ஐயா, வாங்க ஐயா.
போங்க போங்க போங்க, நில்லுங்க நில்லுங்க, போங்க.
இன்னும் ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள், நம்ம ரோபோட் சங்கர் பொண்ணு மாதிரி ஒரு பயங்கரமாக புல் மாதிரி ஒரு ஒரு டீம்ல ஒரு பொண்ணாவது வேணும்.
சரிங்க சரிங்க சார்.
இருக்காங்க அடிச்சு சும்மா அந்த பர்கர் பீஸா சாப்பிட்டு வீணாக கிடக்குறாங்க. அதெல்லாம் அவாய்ட் பண்ணி தள்ளி வச்சுட்டு நீங்கள் கொடுங்க. ஒரு பொண்ணாவது அப்படி, ஏய் வா மேன், புல் வா மேன், ஏய் இங்கே வா மேன், நம்ம ஏரியாவில் இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு ரோபோ சங்கர் பொண்ணு மாதிரி அடி இல்லை, அப்படி உள்ள போனாக்க ஏழு பேரும் தூக்கி இந்த கைக்கு ரெண்டு, இந்த கைக்கு ரெண்டு, காலில் ரெண்டு கொண்டு வந்துடணும். அப்படியா? அப்படி சேர்க்கலாம்ல. வெயிட் எல்லாம் அதுல கிடையாது இல்லை, ஏஜ் தானே, open match தானே.
Open match age
அடிச்சு சொல்லுங்க, வாங்கம்மா பசங்களா, வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா.
வாங்க வாங்க பசங்க வாங்க.
கிரிக்கெட்டா?
Silambam
இல்ல சிலம்பம் சார்.
சிலம்பம்மா வாங்க, எல்லா எல்லா கலையும் இருக்கு.
உங்களை உங்களை பார்க்க தான் சார் வந்திருந்தாங்க, வர சொல்லி.
வாங்க வாங்க, வாழ்த்துக்கள். அப்ப எல்லா பேரும் எடுப்பாங்க.
எல்லாம் நேஷனல் பிளேயர் தான் சார்.
எல்லாம் நேஷனல் ஆல் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
போங்கம்மா, போய் பக்கத்துல.
தங்கங்களா வாங்க, தங்கங்களா வாங்க வாங்க. இன்னும் எனக்கு ரெண்டு பொண்ணு இருக்குது, கல்யாணம் பண்ணி கட்டி கொடுக்க. நான் எப்படி தலையடமானம் வச்சாவது ஒலிம்பிக்ல தங்கம் அடிச்சுட்டு வர்றாங்க. உங்க கல்யாணத்துக்கு நான் நூறு பவுன் நகை போடுறேன். It's challenge, come, it's my promise promise.
நூறு போனா நூறு போ.
நீங்க எல்லாரும் தகுதியானவங்க. கார்த்திகாவை அடிச்சு காட்டணும் நீங்க. ஆமா, சரிங்களா? ஓகே, வாழ்த்துக்கள். இன்சூரன்ஸ் கம்பெனி உடனே வாங்க, இந்த இதை தத்தெடுங்க. அந்த எந்த அவயங்கள் ரொம்ப முக்கியம் பெண்களுக்கு, அதை பாதுகாக்கிறதுக்கு ஒரு சின்ன ஸ்கிராச்சோ ஒரு நகர்வோ எலும்புல, ஏன்னா ரிஸ்கான இது. இது ஏழு பேராலும் மொத்தத்தாலும் தீண்டப்பட்டு, அதாவது ஒருத்தர் கண்டிப்பாக கொத்தரமா பிடிச்சி இழுப்பாங்க. கார்த்திகாவை பார்த்தீங்கன்னா அப்படி அது சென்டர் பாயிண்ட்ல நின்றுக்கிட்டு ரைடு வரையில மேலே ஆப்போசிட் வரையில இழுத்து போட்டு அப்படி தட்டுவாங்க ஸ்டைல். I like it. பெரிய பெரிய அசத்து. அந்த சேலஞ்சு ஒவ்வொருத்தருக்கும் வரணும், ஒவ்வொருத்தருக்கும் வரணும். Okay, I took much of your time. Take care.
Thank you.
Conquer the world.
எல்லாரும் விளையாண்டு காட்டுவீங்கன்னு.
வா வா வா, போதும்பா. அவங்கள அவங்கள்ட்ட ஒரு ரெண்டு வார்த்தை எடுப்பா, அது ரொம்ப முக்கியம்ப்பா.
ஆ அந்த எடுத்துறேன் எடுத்துறேன். கண்டிப்பாக.
மார்ச் தேடு. வாங்க வாங்க
அவங்களுக்கு நன்றி சொல்றாங்க.
வாங்க வாங்க, நல்லா விளையாடுங்க, நல்லா விளையாடுங்க. ஓகே ஓகே ஓகே, எல்லாரும் ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா.
ஏய் புல் வாமே மாஸ்டர், கோச் மாஸ்டர் சொல்லுவீங்களா, கோச் சொல்லுவீங்களா?
எடுக்கலையா?
உள்ள போனா எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துடணும். ஓகே ஓகே, வரேன் வரேன் வரேன்.
உள்ள உள்ள உள்ள
எல்லாம் மொத்த பேர் கூட நில்லுங்க, யாரையும் மறைக்க ஓவர்லாப் பண்ணாதீங்க.
வண்டியில வண்டியில இருந்து எட்டு வா. ஏமா வா, இருக்கிறதெல்லாம் எட்டு வா.
அப்படியே நின்றுங்க பசங்களா, நில்லுங்க, யாரையும் மறைச்சிக்காதீங்கம்மா. எல்லாம் ஃபேஸ் தெரியுங்க, அப்படியே நில்லுங்க.
பண்ணது
இடம் இருக்கு பாரு, நல்லா தள்ளி வா தம்பி, தள்ளி வாங்க, அப்படியே நில்லுங்க
எல்லாம் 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 உள்ள வாமா.
யாரு பெஸ்ட் பிளேயரு, கோச் யாரு?
நான் தான் கொஞ்சம்
நீங்க தான் கொஞ்சம் பெஸ்ட் பிளேயர் யாரு?
தம்பி. ஒரே நிமிஷம் எடுத்துடலாம்.
எல்லாருமே நேஷனல் இன்டர்நேஷனல்.
எல்லாமே மூணு பேர் ஒன்னா நில்லுங்க,
யாரு?
இல்லை, வா உள்ள.
ஒன்னா நில்லுங்க, ஒன்னா நில்லுங்க.
நன்றி.
அதை கொண்டாங்க, கோச்சுக்கு போடுங்க. வாங்க, நீங்க வாங்க.
ஆமா, அவங்க எடுக்கணுமா? யாரு எடுக்கலாம், நீங்க இதை எடுத்துருங்க.
இவர் அடிச்சு தூள் கிளப்பணும்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
சரியா?
பசங்களா அப்படியே இருங்க.
எப்பவும் செல்போன்லேயே கடந்துட்டு இருக்கு இந்த காலகட்டத்தில். குழந்தைகளை இப்படி ஆக்கப்பூர்வமாக இறக்கி பயிற்சி கொடுத்து, இவர் குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி, எங்க கார்த்திகா போயிட்டாங்களா, லாடம் கட்டின மாதிரி கால்
இல்லை
வாங்க வாங்க.
அந்த அந்த உங்க மேட்ச்லயே இருக்கணும். குதிரைக்கு ரெண்டு ஐபேட் கட்டி விடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி உங்க டார்கெட்டு அந்த கோல்டு மெடலு இது அதாக தான் இருக்கணும். வேற எதுலையும் கவனம் செலுத்தாதீங்க. okay, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
Okay sir, thank you thank you
பாய்மா.
master. Master
ஏதாவது கேட்கணுமா?
வாங்க கார்த்திகா. நான் ரொம்ப பெருமையா இருக்குண்ணா.
தம்பி தள்ளி எங்க மறைச்சிடாத, எங்கள்கிட்ட இருந்து கூட வீடியோ நீ எடுத்துக்கலாம்.
ஒரு கண்ணகி நகர் என்னாலே வந்து ஒரு ரவுடிசம் போதைப் பொருள் அப்படின்ற ஒரு அடையாளத்தை உருவாக்கி இருக்கிற இந்த இடத்துல நீங்க எந்த அளவுக்கு ட்ரைனிங் பண்ணி, நீங்க இல்லைன்னா இந்த அளவுக்கு பாப்பா வந்திருப்பாங்களா அப்படின்னு தெரியல. ஆனா நல்லா சூப்பரா ட்ரைனிங் பண்ணிருக்கீங்க. நல்லா உன்னுடைய வீடியோலாம் பார்த்தேன்டாம்மா, சூப்பரா இருக்கும்மா, நல்லா பண்ணிருக்கீங்க. ஓகேங்களா மாஸ்டர்? வாங்க. பசங்க மாலையை சாப்பிட்ட இடத்துல வச்சுட்டு வந்துட்டாங்க. வாங்க, நான் கிட்ட வாங்க. உள்ள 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 உள்ள
ஆமா பாப்பா, யாரும் மறைச்சிக்காதீங்க, நல்ல இடம் இருக்கு, நல்லா தள்ளி தள்ளி நில்லுங்க.
நான் தள்ளி தாழ்வு தாழ்வு.
அந்த பொண்ணு மறையுது பாருங்க உங்க பக்கத்துல. ஆ கொஞ்சம் கிட்ட வந்துரு. ஆ அப்படியே அப்படியே.
டேய் தம்பி, இன்னும் கொஞ்சம் வியூ ஸ்டெப்லாம்.
ஆ வாங்க. ஆ ஏன்னா பிரச்சனை, நாங்கள் பின்னாடி போய்க்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, நம்ம கூட பர்மிஷன் தரலாமா? நன்றி சொல்லிட்டு
திரும்ப வாங்க, உள்ள வாங்க, திரும்ப வாங்க, திரும்ப அதான் கேமரா வந்து கொடுத்துருவாங்க.
போ போ தம்பி, நீ போ.
அண்ணா அண்ணா கொஞ்சம் கேமரா எடுத்துக்கோங்க.
நான் அமுச்சு விட்றேன், போங்க, நான் தரேன்.
வா வா, திரும்ப வாங்க.
போங்க தம்பி, அப்படியே இரு, அப்படியே இரு.
ஓகே.
இல்லைப்பா, இந்த பொண்ணு நன்றி சொல்றது எடுத்துடலாம்.
Okay okay.
அப்படியே நீங்க அப்படியே சால்வ் போடுறாங்க, அப்படியே ஒரு போட்டோ. ஓகே, அடுத்து வராமா.
வா வா
ஓகே, அடுத்து வாங்க.
அடுத்து வா, கிட்ட வாங்க வாங்க கிட்ட வாங்க.
அப்படியே வா. டிக்கெட் தெரியலையாம்மா? டிக்கெட் ஓப்பன் இருக்கு.
ஒரு டிக்கெட் கையில் வச்சுக்கோ, மாற்றிடுங்க. வர்றவங்க இல்லை, அதெல்லாம் விட்டுருங்க. டிக்கெட் கையில் வச்சுக்கோ, வர்றவங்க மாற்றிடுங்க.
ஆ ஓகே, அப்படியே
ஆ, என்னாச்சுண்ணா?
ஆ ஓகே, அடுத்து வா.
ஓகே, அடுத்து வாங்க வா வா.
ஓகே, அடுத்து வாங்க. ஓகே, அடுத்து வாங்க. ஓகே, அடுத்து வாங்க. அடுத்து இவனும் kabaddi player தான்மா. ஓகே, அடுத்து வாங்க. இவர் வந்து கன் ஷூட் இப்போ நான் நேஷனல் போகிற டெல்லிக்கு. ஓகே, வேற யாரு? புரியுதா? நான் நான் நீங்கள் அப்படியே கொஞ்சம் அப்படியே லைனா லைனா லைனா.
ஓகே சார்.
நான் ஒரு வீடியோ ஒன்று.
Mansoor Ali Khan சார் வந்து நம்ம கண்ணகி நகருக்கே வந்து எங்கள் கிரவுண்டில் வச்சு என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணார். நல்லா கபடியை பற்றி தெரிஞ்ச மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே பேசினார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்ம சார் இங்கே வந்து மோட்டிவேட் பண்ணது.
கோச் பத்தி சொல்லுங்க.
பேரண்ட்ஸ் பற்றி சொல்லுங்க.
ஆ, அப்பா அம்மா
பேரண்ட்ஸ் எங்கள் அப்பா அம்மா நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
இந்த பசங்களுக்கு ஏதாவது
சிலம்பம் ஸ்டூடெண்ட்.
நம்ம Kannagi Nagar.
ஆமாம், நான் வந்து ஏழு நகரில் இருக்கேன். இவங்கெல்லாம் அங்கங்கே தனித்தனியாக இருந்து வராங்க.
சிலம்பம் பண்ணுற பசங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். நீங்களும் நம்ம கண்ணகி நகரில் பேர் எடுத்து கொடுக்கணும். நம்ம நம்ம பசங்களாம் எல்லாருக்கும் நல்ல டேலண்ட் இருக்குது. இதே மாதிரி சப்போர்ட் நம்ம சார் இருக்காங்க. சாரோடைய கைடன்ஸில் நல்லா பண்ணுங்க.
Thirunavukkarasu.
சார் பேசுங்க.
ஆ வணக்கம். என் பேர் வந்து சி பிரியதர்ஷினி. நாங்கள் வந்து எம்டிஎஸ் சிலம்பக்கலை பயிற்சி கூடம்லேருந்து வந்திருக்கோம். எங்கள் மாஸ்டர் நேம் வந்து எம் திருநாவுக்கரசு. நாங்கள் இன்றைக்கி வந்து Kannagi Nagar Karthika kabaddi player இவங்களை மீட் பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். Mansoor Ali Khan சார் வந்திருந்தார், அவங்களையும் பார்த்தோம், அதுவும் சந்தோஷமாக இருக்குது. இவங்க மோட்டிவேட் பண்ணாங்க Kannagi Nagar Karthika. நாங்களும் சிலம்பம் பிளேயர்ஸ், நாங்களும் இன்டர்நேஷ்னல் நேஷ்னல் லெவல் விளையாடி இருக்கோம். நெக்ஸ்ட்டு நான் இந்த சிலம்பமும் ஒலிம்பிக் லெவலில் போச்சுன்னா எங்களுக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும். சிலம்பம் கேம் வந்து இன்னும் ஒலிம்பிக் லெவலில் ஆட் பண்ணலை. இந்த சிலம்பம் கேம் ஆட் பண்ணாங்கன்னா இன்னும் சந்தோஷமாக இருக்கும்.
இப்போ சிஸ்டர் வந்து ஜெயிச்சிருக்காங்க, நம்மளாம் வாழ்க்கையில ஜெயிப்போமா அப்படின்ற ஒரு இது இருக்கும். அந்த இதெல்லாம் போய் மோட்டிவேஷன் கொடுக்குறது எந்த அளவுக்கு உங்களுக்கு இது வந்து ஒரு பெரிய ஊக்கமாக இருக்கும் சிஸ்டர் ஜெயிச்சு வந்தது?
சிஸ்டர் இவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. இது வந்து இது இதையே எல்லாம் நம்ம இப்போ வளர்ந்து வர நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இதை ஒரு மோட்டிவேட்டாக வச்சு இந்த மாதிரி நம்ம அச்சீவ் பண்ணணும், இதை ஒரு கோலாக ஃபிக்ஸ் பண்ணி நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக ஒரு பொசிஷனில் இங்கே இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். ஒரு பிளேஸில் எல்லாருமே கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அச்சீவ் பண்ணி ஒரு ஒரு பொசிஷனுக்கு கண்டிப்பாக வர முடியும். ஒரு மோட்டிவேட்டாக வச்சு பண்ணலாம், இந்த அளவுக்கு இந்த லெவலில் நம்ம வரணும் இப்படின்னு நினச்சி பண்ணோம்னா கண்டிப்பாக எல்லாருமே சக்ஸஸ் பண்ணலாம்.
Thank you.
Thank you.
Okay sir, thank you thank you.
Okay sir, thank you.
Sir நீங்கள் போங்க சார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. ஓகே.
Okay.